ஆஸ்திரேலியாவை தவிடுபொடியாக்கிய இந்தியா, மலை போல் குவிந்த ரன்கள், பாதியில் நிறுத்தப்பட்ட மேட்ச், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடந்து வருகிறது. இந்த தொடரில் தற்போது வரை மூன்று போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. இதில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டி சமனில் முடிந்தது. மேலும் நடந்து முடிந்த இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி என்பது இந்த ஒட்டுமொத்த தொடரில் மிக மிக முக்கியமான போட்டியாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி கிட்டத்தட்ட முதல் இரண்டு நாட்கள் முடிவிலேயே இந்திய அணியின் தோல்வி உறுதியாகிவிட்டது. ஆனாலும் கூட ஆஸ்திரேலிய அணியிடம் வெற்றி கையில் இருந்தும் கூட அதை ஆஸ்திரேலிய அணியால் கைப்பற்ற முடியவில்லை. அதற்கு காரணம் நம்ம bumrah தாங்க. இவர்தான் பந்து வீச்சிலையும் இந்திய அணியை காப்பாற்றினார். அதே போல பேட்டிங்கிலையும் கூட விஸ்வரூபம் எடுத்து முழு நேர பேட்ஸ்மேன் போலவே மாறி இந்திய அணியை ஃபாலோ ஆனிலிருந்து மீட்டு கொடுத்தார் bumrah. அந்தளவுக்கு மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் ஒட்டுமொத்த ஹீரோவாகவும் சிறந்து விளங்கியிருந்தார் நம்ம bumrah. இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த இரு அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியின் வெற்றி என்பது இந்த தொடரின் வெற்றியை தீர்மானிக்கும். ஏனென்றால் அடுத்ததாக தொடங்க இருக்கும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இதில் ஏதேனும் ஒரு அணி வெற்றி பெற்றுவிட்டால் கூட கண்டிப்பாக அடுத்து நடைபெற இருக்கும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியை அந்த அணி டிரா செய்து தொடரை வெல்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் இந்த தொடரை வெல்வதன் மூலமாக டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கும் தகுதி பெற முடியும். ஆகவே இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது இந்த இரு அணிகளுக்கு இடையே தொடங்க இருக்கும் அடுத்த நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது மிக மிக முக்கியமான போட்டியாக கருதப்படுகிறது. அதே சமயம் தற்போது இந்த நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இதற்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. அந்த போட்டியில் நம்ம rohit sharmaவின் அதிரடி என்பது யாருமே எதிர்பார்க்காத வகையில் உச்சக்கட்ட அதிரடியாக இருந்தது. ஆமாங்க, கடந்த சில மாதங்களாகவே rohit sharmaவின் பேட்டிங் என்பது டெஸ்ட் போட்டிகளில் மிகவும் மோசமாக இருந்து வந்தது. ஆக rohit sharmaவின் ரசிகர்கள் அனைவரும் மீண்டும் எப்போது rohit sharma ஃபார்முக்கு திரும்புவார் என்று ஏக்கத்தோடு காத்திருந்தனர். அந்த ஏக்கத்தை இந்த போட்டியின் மூலமாக தணித்து விட்டார் rohit sharma. ஏனென்றால் இந்த வார்ம் அப் மேட்சில் rohit sharma மட்டுமே இருபத்தி ஏழு சிக்சர்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு பவுண்டரிகளோடு மொத்தமாக முன்னூற்றி எழுபத்தொம்போது ரன்கள் வரை எடுத்திருந்தார். அந்தளவுக்கு இந்த போட்டியில் ஒன் மேன் ஆர்மியாக விஸ்வரூபத்தை வெளிப்படுத்தியிருந்தார் rohit sharma. மேலும் இவரின் இத்தகைய இன்னிங்ஸ் மூலமாக இந்திய அணி முதல் இன்னிங்ஸிலேயே கிட்டத்தட்ட எழுநூற்றி ஒன்பது ரன்கள் வரை எடுத்துவிட்டது.
மேலும் என்னதான் இது ஒரு வார்ம் போட்டியாக இருந்தாலும் rohit sharma ஃபார்முக்கு வருவது என்பது இப்போது மிக மிக முக்கியம். ஆகவே இந்த வார்ம் போட்டியில் rohit sharma ஃபார்முக்கு திரும்பிவிட்டதால் இதே அதிரடியை அப்படியே நான்காவது டெஸ்ட் போட்டியிலும் வெளிப்படுத்துவார் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்கள் சொல்லுங்க, நம்ம ரோஹித் சர்மாவின் இத்தகைய மிரட்டலான அதிரடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.